அதனால இப்போ கருப்பசாமி நல்வழி காட்டணுங்கிற நோக்கத்தோடு என்ன பார்க்க வந்திருக்கேன். பிள்ளைகளை பத்தி சொல்லணுமா, வாழ்க்கையை பத்தி சொல்லணுமா? பிள்ளைகள் கால் வந்துட்டு வாங்க, பக்கத்துல வரலாம். என்ன வேணும்பா பிள்ளைக்கு? சொன்னா வாய பொத்து, உன் வாய பொத்து. நீ எனக்கு ஒண்ணு ரைட்டு காட்ட வேண்டாம், நீ எனக்கு ஒண்ணு வழிகாட்ட வேண்டாம், வாய பொத்து. இந்த வார்த்தை அடிக்கடி வருது. வருதா வரலையா? நடைமுறையை பார்த்தேன். உலகத்துக்கும் குடும்பத்துக்கும் மாறுபட்ட நடைமுறை. அதுல இருந்து மீட்டி வெளியேற்றி தந்தா போதும்ல. இன்னைக்கு இருந்து என்ன நாளைக்கு பார்த்து போலாமா? காத்திருங்கள், கருத்தோடு வர வைக்க வெற்றி அடைவீர்கள். சத்தியமங்கலமா? சத்தியமங்கலம் மொத்தம் 3 இருக்க. பன்னாரி சத்தியமங்கலம் மொத்தம் 3. கால் வந்துட்டு வரலாம். என்ன வேணும் என்ன கேளு. என்ன வேணும்பா? கல்விக்குள் மனம் செல்லவில்லை. அந்த மனத்தை அடக்கி தெளிவா கொண்டு வந்து சேர்க்கணும். அப்படி இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியே ஓடி போயிருவேன். நீ செய்யறத செய்டா, அப்பனா இருந்தானே எந்த பேரா இருந்தா எனக்கு என்ன? இதுதான் நடக்கு. அடக்கி ஒடுக்க வச்சா போதுமில்ல, கால் வந்துட்டு வா. இந்தா இருந்து நாளைக்கு என்ன பார்த்து போ, காப்பாத்தி தரேன். மதுரை மாநகர் அழகர் மலை கருப்பசாமியை கும்பிடுறவங்க யாரு?
அழகர் மலை கருப்பசாமியை கும்பிடுறவங்க வாங்க.
குலதெய்வமா உங்களுக்கு? அழகர் மலை கருப்பசாமியை குலதெய்வமா கும்பிடுறது யாருப்பா? வா, கால் வந்துட்டு வா.
மித்தவங்க எல்லாம் கம்பிக்கு பின்னாடி நின்னுங்க.
உன்னுடைய வீட்டுக்குள்ள முன்னோர்களுக்கு நான் அருள் எடுத்து வந்ததுண்டு. என்னப்பா? அப்போ இடைப்பட்ட தலைமுறைகளுக்கு பின்னால் அந்த அருளை பெற யாரும் தகுதி இல்லை. பொய் சொல்லுதனா? இப்போதைக்கு நீங்க பெற்ற வாரிசுகளை வாழ வைக்கின்ற விஷயத்தில் குழப்பமும் பிரச்சனைகளும் நடந்துகிட்டு இருக்கு. இடம் வீடு சம்பந்தமான பின்னல்கள் நடக்கிறது. இதுல சில பேர்களெல்லாம் மாந்திரிகமும் தேர்ந்து நடக்கு. இதுல இருந்து தெளிவு பண்ணி தந்தா போதுமில்ல? உனக்கு வேற என்ன வேணும்? கால் வா.
இல்ல, என்னால வலி தாங்கி கையடி வலி வேதனை எல்லா ஆஸ்பத்திரியில பார்த்து
கண்ணு முடிக்கா, என்னைய மட்டும் நினைச்சுக்கா. இப்ப நிப்பாட்டு பார்ப்போம். கைய நிப்பாட்டு நேரம் எப்படி? இனி நடுங்காது, நரம்புல பிரச்சனை வராது. உன்னுடைய எண்ணம் விரல்கள் நகக்கண்களுக்கு இடைவெளியாக ஏதோ ஒரு ரத்தத்துல இயற்கைக்கு மாறான ஒரு கிருமி புகுந்திருக்குமோ ஒரு சந்தேகம் உன் உள்ளத்துல இருக்கா? அதை நீக்கியாச்சு, தைரியமாறு. கால் வந்துட்டு வா. போதுமாப்பா, வெற்றி ஆகி தரேன். இந்தா
இப்ப இருக்க வீட்டுல
அடுத்த உத்தரவு பின்னால வியாழக்கிழமைக்கு வந்து சேருங்க. வியாழக்கிழமை வந்து சேருங்க. இந்தா நல்லா இருக்கும். ஓகே, இந்தா கருப்பசாமி காப்பாத்துறேன். மதுரை சுந்தர மகாலிங்க பிலாவடி கற்பனை கும்பிட்டது யாரு? பிலாவடி கற்பனை கும்பிடுவீங்களா? கால் வந்துட்டு வரலாம். வரலாம். என்ன வர வேண்டும் உங்களுக்கு?
பிள்ளைங்களுக்கு கல்யாணம் தள்ளிக்கிட்டே போகுது சார்.
ஒரே ஒரு பிள்ளைக்கு முத கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறேன். பங்குனி உத்தரம் வர பொறுமையா இருந்துக்கா.
வீட்டு வேலை பண்றதுனால அது
ஒரு கேள்விதான், பங்குனி உத்தரம் வர பொறுமை. உத்தரத்துக்கு பின்பு வைகாசியில நடக்கும் மணக்கோலம், வெற்றி உண்டு. இந்தா ஜெயிச்சு தாரேன், நல்லா இருங்க. அடுத்த வேலைக்கிழமை சாயங்காலம் என்ன வந்து பாருங்க. ஆமா, போயிட்டு வாங்க. மதுரை மாநகர் வேலைக்கு முயற்சி செய்து வெற்றியடைய முடியவில்லையே என்று வேதனை அடைந்தவன் யார்?
வேலை இது வேலைக்கு ட்ரை பண்றேங்க, வேலைக்கு ட்ரை பண்ணி.
கால் விட்டு வரலாம், கால் விட்டு வரலாம்.
என்ன அப்படி உள்ள தள்ளி நின்னுங்கண்ணே. தம்பிக்கு அந்த சைடு நின்னுங்க.
karuppasamy, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஒரு பில்டிங் சம்பந்தமான மனக்குழப்பமும் உள்ளத்துல இருக்கு. வருமானத்துக்குரிய தொழிலை உருவாக்குவதற்காக 6 மாத காலங்கள் உள்ளம் போராடி வெற்றியடையவில்லை. உண்மையா இல்லையா? அதுக்கு ஒருவருடைய உதவியான பதில் வர வேண்டும். அது வந்துருச்சுன்னா நீ ஜெயிச்சிருவ. கால் வந்துட்டு வரலாம். இந்தாப்பா, ஜெயிச்சு தாரேன். வேற என்ன வேணும்?
காசு விழுப்புரம் போய் சார்.
ஓகே பண்ணி தரேன். நல்லா. மதுரை. ஆமா, அப்படியா? வீட்டுல உடல்நிலை சரியில்லாதவர் யார்? வரலாம். வீட்டுல உடல்நிலை சரியில்லாதவங்க வாங்க.
மெதுவா மெதுவா.
அப்படியா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மனைவிக்கு உயிர் போராட்டம் வருமோ என்ற ஒரு பயம் உன் உள்ளத்துல. அதுல இருந்து மீட்டி காப்பாத்தி தந்தா போதும்ல, காரணம் வரலாம். என்னையா முடியுமா? அப்படியா? 9 நாட்கள் பொறுமையாக இருப்பா. வார வேலைக்கிழமை அவ போட்டா எல்லாம் கொண்டு வந்து சேரு. ஜெயிச்சு தாரேன், வெற்றியாக்கி தாரேன். வேற என்ன வேணும்? இந்தா கிடைக்கும். நல்லா இருக்கு. karuppasamy. ஆமா, அப்படியா? மதுரை மேலூர் கோடாங்கிப்பட்டி ரூட்டு. மேலூர் அவங்களுக்கு எந்த இடம்? Main road.
Melur Melur சாமி, அழகலோட மேலூர்.
கால் விட்டு வரலாம். மணி எத்தனை?
6:16.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்களை முன்னின்று காப்பவரே நான் karuppasamy தான். அப்படி இருந்தும் எனக்கு பொல்லாத சோதனையை தந்துட்டியே, இது கிரகமா செய்வன கோளாரா, என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம் உங்க வீட்டுக்குள்ள. உண்மையா இல்லையா? ஆமா. உன் வீட்டு பத்திரத்தை போய் பார்த்தேன். அந்த பத்திரத்துல உங்க பேரு மட்டும் இல்ல, இன்னும் நிறைய பேர் இருக்குல்ல. உங்களுக்குன்னு தீர்ப்பாகாத பத்திரத்தை வச்சுக்கிட்டு நீங்க ஆண்டுகிட்டு இருக்கீங்க. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. அவங்களுக்கு முதல்ல அதை சொல்லி கூப்பிட்டு புரியும்.
புரியல.
இப்போ இந்த வியாதியவும் தீர்க்கணும். நிறைய பணங்களை இழந்திருக்கிய, அதை மீட்டியும் தரணும். கொஞ்சம் கடன்கள் இருக்கு, அதை செம்மையாக்கணும். வேற என்ன வேணும்?
இடம் தம்பி ஞான சக்தி
தான சர்டிஃபிகேட் வாங்கிட்டு இடம் கொடுக்காம இருக்காங்க. அதை
எல்லாரும் கொடுத்தாப்புல
அப்படியே வச்சு டாக்குமெண்ட் டாக்குமெண்ட் கத்துன உங்க மண்டையில ஏறிச்சா?
அதுக்கு தான்
போலீஸ் ஸ்டேஷன் போய் தான் தீரும்னு உத்தரவு இருக்க, போயிடலாமா? இல்லாட்டா நான் முடிச்சு தரணுமா?
நீங்கள் முடிச்சு கொடுங்க.
நான் முடிச்சு தரேன். கொஞ்சம் கண்ணை முடிக்க பார்ப்போம். 10 தென்னம்பிள்ளை இந்தா பிரிச்சு தாரேன், உன் பங்கை வாங்கி தந்துடுறேன். செம்மையா இருந்துக்கப்பா, நல்லா இருக்கும்.
பொண்ணு பேரன் தான் நல்லா இருக்கும் சார்.
அடுத்து பேசுவோம், நல்லா இருப்பாங்க. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. karuppasamy. ஆமா, அப்படியா? யாருக்கு அப்படியா? கேட்டு பார்ப்போம். மதுரை மாநகர் தொழில் சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்தது யார்? என்ன தொழில் பாக்குறீங்க? என்ன தொழில்? கால் வந்துட்டு வரலாம். என்ன மருந்தெல்லாம் தெரியும்? சித்த மருந்தா?
இல்லை, அலோபதி.
அலோபதி மெடிக்கல் ஸ்டாக்கிஸ்.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை பேர் பாக்குறீங்க?
எத்தனை
எத்தனை பேர் சேர்ந்து பாக்குறீங்க?
முன்னால் அண்ணனோட சேர்ந்து பெரிய தொழில் பண்ணிட்டு இருந்தேன். ஏற்கனவே உங்களை பார்த்து அது டோட்டல் எல்லாம் போயிடுச்சு. பழையபடி தனியாக எடுத்து செய்யறதுக்கு நான் வேலைகள் பண்ண ஆரம்பிச்சேன்.
அதுக்குரிய லைசன்ஸை தனியாக வாங்குறது எப்படி
தனியாக என் பையன் பேரில் இப்போ போட்டு நான் இப்போ ஆரம்பித்து செஞ்சுட்டு இருக்கேன்.
செஞ்சிருக்கிய? இன்னும் பழைய அளவுக்கு முயற்சி பண்ணி வெற்றி ஆகல, உண்மையா?
ஆமாம், உண்மை.
இதுல இப்ப தொழில வேற எதுவும் குழப்பம் யாரும் பண்ணிடக்கூடாங்கிற பயம் இருக்கு. அது சம்பந்தமான ஆபீசர்கள் எல்லாரும் உங்ககிட்ட இப்ப நெருக்கத்துக்கு வர வச்சு உன்னை ஹையஸ்ட் ஆகி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டுவா.
பையன் பேசிட்டே இருக்கான் அப்பல இருந்து.
இந்தா இன்னும் கொஞ்சம் வருமானங்களெல்லாம் பிரிக்காம கிடக்க
அதே மாதிரி என்ன சொல்கிறது, நண்பர் உதவி தொழிலில் வந்து ரூபா போட்டு வேறு முதலீட்டுக்காரர் வர்றேன்னு சொல்கிறாரு. ஒரு 3 மாதம் ரொம்ப க்ளோஸாக வராது, பெரிய தொகை அது
வாங்கித்தாரேன், கோடிகளை பெற்றுக்கொள். நன்றியோடு நடக்கணும், பார்த்துக்கா, வெற்றி உண்டு. கால் வந்துட்டு வா. மணி எத்தனைம்மா?
பெரியவனுக்கு கல்யாணம் முடியணும்.
பெரியவனை புரிய நல்ல முறைக்கு.
பெரியவன் வந்து இன்னொருத்திய கூட்டு வந்துட்டோம்னா நம்ம ஓகே பண்ணிக்கலாமா? வேண்டாம்ங்கிற. நல்ல பிள்ளையா இருக்கிய. குடிக்கிறது நிப்பாட்டணும், அவன் குடிக்கிறது நிப்பாட்டணும். கண்ணு மூடு, நிப்பாட்டுவானான்னு பார்ப்போம். நிப்பாட்டி தாரேன் போ. கால் வந்துட்டு வா. ஐயா இந்தா வெற்றி ஆகும், காப்பாத்தி தரேன், வச்சுக்கோ. பாவூர் சத்திரம் கால் வந்துட்டு வரலாம். 2¾ ஆண்டுகள் சனி பகவானுடைய கால சூழ்நிலையால் உடலாலும் மண்ணு மனையாலும் உறவினராலும் பாதிப்பு உனக்கு நடந்துகிட்டு இருக்கு. புரியுதா? இந்த சூழ்நிலையால் பல்வேறு வழிகளில் இதை சரி பண்ண வேண்டும் என்று முயற்சி எடுத்து அத்தனையும் தோல்விதான். இப்போ இருக்கிற கடன்களை தீர்க்கணும், தொழில் பார்க்க முடியாமல் இருக்கின்ற நிலையை மாத்தணும். கால் வந்துட்டு வரலாம். ஒரு முப்புடாதி அம்மா வாராள, அவ எங்க இருக்கா கேட்டு பார்ப்போம். முப்புடாதி அம்மன் ஒரு தெய்வம் இருக்காப்பா, வீட்டு பக்கத்துல இருக்கா. வாராள தான் பார்த்தேன். தக்காளி பழம் கிடக்கு, வெண்டைங்காய் கிடக்கு, பாவைக்காய் கிடக்கு. தக்காளி பழம், வெண்டைக்காய், பாவைக்காய் எல்லாம் முளைக்குமாங்க உங்க ஏரியாவில்? காய்கறிகள்லாம் குண்டக்கா மண்டக்காம்னு கிடக்க பார்த்தேன். இப்போ உனக்கு தொழில் உருவாக்கி தரணும். வேற என்ன வேணும்? வருமானமும் தாரேன். 1.25 மாதத்துல இந்த புண்ணு சரியாகும். அடுத்து உழைப்ப தாரேன். இந்தா வெற்றி உண்டு, போயிட்டு வா. கருப்பசாமி, ஆமா, கோவில்பட்டி. என் கணவனை என்னோட சேர்க்க முடியுமா, வேற வாழ்க்கை அமையுமான்னு ஒரு கேள்வி இருக்கு. கால் வந்துட்டு வா.
வேற வாழ்க்கை தான் அமையும்னு முடிவாயிடுது. என்ன செய்யலாம்? அப்படி அமைச்சு தந்தா போதுமா? வேற உனக்கு எதுவும் செட்டில்மெண்ட் எதுவும் வேண்டி இருக்கா?
அதுக்கு கேஸ் போட்டிருக்கு. ஆனா கேஸ் இன்னும் ஆரம்ப கட்டத்திலே இருக்கு.
இருக்கு. அதை ஏன் நிறுத்தி வச்சிருக்காங்க? ஒரே ஒரு பஞ்சாயத்துல உனக்கு அமௌண்ட்டை வாங்கி தந்து வாழ்க்கையை மாத்தி தாரேன். கால் வந்துட்டு வா. இந்தா தை மாதம் நடக்கும், வெற்றியாக போ. வாமா சாமியாடி வா.
இன்னும் ட்விஸ்ட் ஆயிருது அதுல.
யார் வரா?
தெரியல சார்.
உட்காருடா. யாரம்மா நீ? இதுவரை கேட்கலையா நீங்க? எவ்வளவு நாளா வருது?
ஒரு 2 வருஷமா தான்.
2 வருஷமும் நீங்க கேட்கல. சும்மா அப்பப்போ கோயில் குளத்துக்கு போனா மேல சத்தம் கேட்டா அப்பப்போ லேசா ம் அப்படின்னு வரும். கொஞ்சம் விலகி இருங்க, வரதான்னு பார்ப்போம். நீங்களாம் அங்கே தள்ளிடுங்க. இது சாமி இல்லப்பா, முன்னோர்களின் ஒரு ஆத்மா. இந்த தலையினுடைய பாதி பகுதியிலிருந்து உடம்பு வர இறங்கி ஒரு வகையான வைப்ரேஷன் ஆற்றல். ஆனா கேட்டா நான் ஒரு அம்மன் என்ற வாசகத்தை சொல்லும். ஏனென்றால் அந்த ஆத்மாவும் ஒரு அம்மன் சக்தியோட இருந்ததுதான். புரியுதா? அதனால இது இந்த உடம்புக்கு வேண்டாம்னு முடிவாயிடுது. உங்களுக்கு வேணுமா வேண்டாமா? கால் வந்துட்டு வா.
ஏய்.
வரலாம் பக்கத்துல வாமா, இங்க வா. இன்னும் கொஞ்சம் பக்கத்துல வா. இன்னும் கொஞ்சம் என்னையவே நினைச்சுக்கோ. நமச்சிவாயம். குடிக்கலாம்.
இன்னையிலிருந்து மெல்ல மெல்ல விலகிறோம். தைரியமா இருங்க, காப்பாத்தி தரேன், வெற்றி உண்டு. வேற என்னப்பா வேணும் உங்களுக்கு?
வாழ்க்கைக்கு
கல்யாணம் முடிச்சிட்டியா? மனைவி எங்கே இருக்கிறாள்? அடுத்த வாழ்க்கையை அமைச்சு செம்மையாக்கி தந்தா போதுமா? வார வெள்ளிக்கு வேலைக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் என்னை வந்து பார்த்துங்க, தங்கிக்காங்க. வெள்ளிக்கிழமை எல்லாம் நடத்தி தரேன், வெற்றி அடைங்க. பக்கத்தில் வா.
வேலைக்கு இல்லை
அதுக்கு தான் வேலைக்கிழமை வர சொல்லியிருக்கிறேன். என்ன நல்லா இருங்க மக்கா. வாங்க வாப்பா,
கொஞ்சம் சொத்து பிரச்சனையாகவும்
எல்லாமே வேலைக்கிழமை வாங்க. இந்தாப்பா ராம்நாடு, ராம்நாட்டு பகுதி யாரு? கால் வந்துட்டு வரலாம். யாருக்கா? பக்கத்துல வாப்பா. என்னடா உங்க ஏரியாவுக்கு போற இடத்துல பள்ளிவாசல் தெரியுது, இருக்கா? பக்கத்துல இருக்கோ? இப்ப தொழிலாலும் வாழ்க்கையாலும் பாதிக்கப்பட்டு நீ இருக்க. அது மட்டும் இல்லாம உடம்புல உள்ளுறுப்புகள்ல எதுவும் பாதிப்பு இருக்குமோன்னு ஒரு சந்தேகம் வேற உனக்கு இருக்கு. இதுல இருந்து காப்பாத்தி உனக்கு வழியாக்கி தந்தா போதுமில்லா மகனே. கால் வந்துட்டு வா. இந்தா
நகை இதெல்லாம் கடையில் கிடக்கு. சேட்டு இதில் கிடக்கு.
என்னது
நகை வீடு வந்து சேரணும். வீடு வெறும் வீடாக.
எல்லாம் சேர்ந்தாச்சு, நல்லா இரு, வெற்றியாக்கி தரேன், புண்ணியம் அடைவாயப்பா. அடுத்த முறை பார்க்கும்போது தொழிலை பற்றி பேசலாம். நல்லா
மாமா கூட சொல்லுங்க.
என் காவல் என்னாலும் உண்டு. சாமி சரணம். karuppasamy. ஆமா அப்படியா? சரி காட்டு பார்ப்போம். விளாத்திக்குளம் எல்லை. விளாத்திக்குளம் யார் இருக்கா? விளாத்திக்குளமா? ஆ கரெக்டு. காலில் வந்துட்டு வரலாம்.
மாமா உத்தரவு.
வாழ்க வாழ்க. பல பொய் சொல்லி உன்னுடைய குடும்பத்தின் நிம்மதியை சில பேர்கள் கெடுத்துட்டாங்க. உண்மையா இல்லையாப்பா? இன்னைக்கு தாரேன் நாளைக்கு தாரேன்னு சொல்லி பல முறையா கிடக்கும்னு சொல்லி எல்லாம் ஏமாத்தி இப்ப தெருவில் அடிக்கி. காளியம்மான்னு ஒரு சாமி வருது, அம்மா வராள, எங்க இருக்காப்பா?
எங்கள் அம்மா வேறு காளியம்மா.
காளியம்மா கால் வந்துட்டு வா.
பிரச்சனை போது பொண்டாட்டிகளை ரொம்ப போட்டாங்க சாமி.
இப்ப அந்த பணத்தை மீட்டி தந்தா போதுமா?
பணத்தையும் என் வீட்டுக்காரையும் இப்போ 17 வருஷமாக கவர்மெண்ட் ஜாப் வச்சுருக்கோம்.
இந்தா
அவங்க என் பொண்டாட்டி கொண்டு வச்சுட்டாங்க.
முன்னால தள்ளி விடுங்க.
பக்கத்துல வரலாம்.
பொண்டாட்டி கொண்டு
அவ வருவாளா வரமாட்டாளா? ஒரே வார்த்தை, வர வைக்கிறேன். வெற்றி உண்டு, போயிட்டு வரலாம்.
இந்த எல்லாம்.
திருச்சி பிள்ளையை இழந்த மகன் கால் வந்துட்டு வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மந்திர தந்திரத்தால் எந்த தவறுகளும் நடக்கவில்லை. எப்படி? மந்திர தந்திரத்தால் எந்த தவறுகளும் நடக்கவில்லை. இந்த இறப்புக்கு அப்படி ஒரு காரணம் இருக்குமோ என்ற ஒரு சந்தேகம் உங்கள் உள்ளத்தில் இருக்கிறது. அப்படி நடக்கவில்லை. அது வீணான பொய் தகவல். இயற்கை என்னும் விதிதான் அந்த உயிரை எடுக்கப்பட்டது. அந்த தளர்ச்சியில் உன்னுடைய இருதயம் மிக பாதிக்கப்பட்டது. அதிலிருந்து மீட்டி உங்களை நல்ல வாழ வச்சு தாரேன். வேற என்ன வேணும்?
உண்மை தெரியணும். என் பிள்ளை இறந்தது.
கால் வந்துட்டு வரலாம்.
நல்லா இருந்த பிள்ளை 10 நாள்ல படுத்தான், படார்னு முடிஞ்சு.
மந்திரதந்திர காரணம் இல்லை, இயற்கை தான் காரணம். யாரையும் குற்றம் சொல்ல வேண்டாம். என் வாக்கு அதுதான். வா பக்கத்துல. அதே திருச்சி மாநகர் கால் வந்துட்டு வரலாம். என்ன வர வேண்டுமானாலும் வாங்கிக்கிட சொல்லி உத்தரவு. 3 வாரம் வாங்கிக்கலாம். என்ன வேணும்?
கடன் பிரச்சனை முடியணும்.
1
வீடு வந்து ஒன்று கிரையெல்லாம் முடிஞ்சு இன்னும் காலி பண்ணாமல் இருக்கோம்.
2
சொந்த ஊர்ல ஒரு வீடு வேணும்.
கால் வந்துட்டு வரலாம். கடனை முடிச்சு தரேன். வீட்டை ஒருத்தன் காலி பண்ணணுமே, அதை ஓகே பண்ணி தாரேன். இந்த அப்படி சொந்த ஊரில் உள்ள வீடை 1.5 வருஷத்துக்கு கழிச்சு முடிச்சு தரேன். ஓகே வா. ஆ சரி. karuppasamy. ஆமா அப்படியா? கொடைக்கானல் பகுதி, கொடைக்கானல் கால் வந்துட்டு வரலாம். சமயம்தான். என்னப்பா வேணும்?
பேசுவது சின்ன
அதில் தமிழ் அவர் பேசுறதே லாங்குவேஜ் புரிய மாட்டேங்குது.
சின்ன வார்த்தையெல்லாம்
சொல்லுங்க, அது என்னன்னு சொல்லுங்க.
சின்ன
சின்னது வேணும், சின்னது வேணும்.
தமிழ் தான் பேசுகிறாருன்னா அவருக்கு வாய்ப்புலே
சின்ன சின்ன வார்த்தைகள் பேச முடியும்.
உங்களுக்கு பேச முடியல, இவ்வளவுதானா?
வாய் பேச முடியல.
பக்கத்துல வாங்க, என்னன்னு கேட்போம். இன்னும் இன்னும் ஒரு கையை மேல தூக்குப்பா, ஒரு கையை மேல தூக்கு.
கை மேல நல்லா.
நல்ல அப்படியா? இப்ப கீழே போட்டுக்கலாம். தலையில ஒரு பக்கத்து நரம்புல இருந்து காதுல இருந்து தொண்டை வர உள்ள நரம்பு பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால இந்த பேச்சு குறைந்திருக்குன்னு சொல்லி மேல இருந்து உத்தரவு இருக்கு. அதை சரியாக்கி பேச வச்சுட்டா போதும்ல. பௌர்ணமி அன்னைக்கு உன்னை பேச வைப்பேன். கால் விட்டுட்டு வா. கருப்பசாமி தான் வெற்றியாக்கி தரப்பா, நல்லா இருக்கு. சரி, வள்ளியூர்,
சாமியை பார்த்து ஐயா.
வள்ளியூர் குலதெய்வ கட்டும் வெளிநாடுக்கு செல்லுகின்ற பிரச்சனையும் உடையவன் யாரப்பா? உட்காரலாம். வெளிநாடு சம்பந்தமான தொழிலை தடையில்லாமல் மீண்டும் தொடர்வதற்கு நான் வழிவகுத்து தந்தா முதல் சந்தோஷம் பெறுவீங்க. ஏற்கனவே ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கணும்னு சொல்லி திட்டம் போட்டு அதுக்கு மனித ஒற்றுமையும் பணம் ஒற்றுமையும் குறை இருக்குங்கிற ஒரு மனக்குழப்பம் உங்க உள்ளத்துல இருக்கு. அதை சரி பண்ணணும். இதற்கு முன்பு உழைத்த செல்வங்கள் வராமல் கொஞ்சம் தங்கி இருக்கு, அதை கொஞ்சம் வர வச்சு தரணும். உண்மையா இல்லையாடா? வேற என்னப்பா வேணும் செல்ல மக்களே? ஒரு இடம் ஒண்ணு வாங்குறதுக்கு பிளான் போட்டு தந்துட்டோம்னா வாங்கிருவீங்களா? காலைல வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு சுடலமான சாமிய உங்க குடும்பத்துக்குள்ள சுதந்திரமா வர வச்சிருந்தேன். இதுவரை உனக்கு வந்த அருள் தடைபட்டு நின்றது. இனி உனக்கு அது வரணுமா? துணை இருந்தா போதும், சாமி ஆடணுங்கிற அவசியம் இல்லையே. வெற்றியாக்கி தாரேன், வெற்றி மாற உடனே உத்தரவு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கொண்டாடுங்க. இப்படி இந்தா ஜெயிச்சுக்கா மகனே, செல்வாக்காயிரு, எல்லா செல்வமும் தாரேன், பல கோடிகள் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய தொழிலை அள்ளித்தாரப்பா. இந்தா ஒருவன் வெளிநாட்டுக்கு செல்வான், மற்ற இருவர் இங்கே இருந்து தொழில் பார்க்கக்கூடிய பாக்கியம் உண்டு. போதுமில்லாடா? இந்தா இந்தா நல்லா இருக்கிறேன், ஆனந்தமா இருங்க, ஆனந்தமா இருங்க. அதே வள்ளியூர் வாப்பா வா. முதல்ல வந்து உட்கார்ந்துட்டல்ல, என்னப்பா வேணும் உனக்கு? அந்த தொழில் இருக்கக்கூடிய முடக்கத்தை தீர்த்து வெற்றியாக்கி தந்தா போதுமா? போதுமில்ல? வரக்கூடிய அமாவாசை வரை பொறுமையாக இரு. அமாவாசை கழிஞ்சு என்ன வந்து பார், ஜெயிச்சு தாரேன், வெற்றி உண்டு. வள்ளியூர்லாம் வாங்க லைட்டா. இந்தா இந்த மகனே, வேலைக்கிழமை வந்து சேர். இந்தாப்பா, வேலைக்கிழமை வந்து சேர். இந்தாங்க, வேலைக்கிழமை வந்து சேருங்க. வள்ளியூர் மட்டும்தான், வள்ளியூர் மட்டும், வள்ளியூர் மட்டும் வாங்க. வள்ளியூரா நீங்க? இந்தா, ஓகே, இருந்துக்காங்க. பிறகு.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.